கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பார்த்த சில பேர் அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஷேர் பண்ணிருக்காங்க. நீ சொல்றது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தோணலாம். சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா இன்னொரு 3 நாட்கள் தான் இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது இந்த படத்து மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்போ படத்தோட எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா எகிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்துல ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு, ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்தோட ட்ரைலர் எல்லாருக்குமே பிடிச்சது. சோ படத்தோட எதிர்பார்ப்பு அதிகமானதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இந்த நிலைமையில படத்தோட முதல் விமர்சனம் யூகே சென்சார்ல இருந்து வெளியில வந்திருக்கு. அதாவது யூகே டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படம் ஸ்டார்ட் பண்ண 15 நிமிஷத்துல இருந்து கதை பரபரப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம வெறித்தனமா இருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் எங்கேயுமே லேக் ஆகாம கிளைமேக்ஸ் வரைக்கும் ஜெட்டு வேகத்துல போகுது அப்படின்ட்டு யூகேல இருக்க சென்சார் அதிகாரிகளே பாராட்டி இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம படம் கொஞ்சம் கூட போர் அடிக்கல. முக்கியமா விஜய் 3 கெட்டப்ல மிரட்டி இருக்காரு. சோ கண்டிப்பா இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் அப்படின்ட்டு படத்தை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான விமர்சனங்களை கேட்கும் போது எப்படா படத்தை பார்ப்போம் அப்படிங்கிற வெறி இன்னமும் அதிகமாகுது. பரவாயில்ல, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணியாச்சு, இன்னொரு 2-3 நாட்கள் தான் தளபதியை தரமா செலிப்ரேட் பண்ணலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.